Welcome to Priyamana samayal Araiyil Priya. இன்னைக்கு ஒரு அருமையான மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வச்சா எல்லாருக்குமே பிடிக்கும். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்கள் எல்லார்கிட்டையும் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் ஷீலா மீன் எடுத்திருக்கேன். அதுலேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் மீனை தனியாக எடுத்திருக்கேன். வறுக்கிறதுக்கு தனியாக மீன் எடுத்து அதையும் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோம். புளியை வந்து கொஞ்சமாக திக்காக ஊற வச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி கரைச்சி திக்காக எடுத்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் பார்த்திங்கன்னா மிளகாய், மல்லி, மஞ்சள் மூணும் சேர்த்து அரைச்சது தான். அதனால் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இந்த புளி உப்போடு சேர்த்து கரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நான் தனியாக மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள்னு எதுவுமே சேர்க்கல. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை நான் இந்த குவான்டிட்டியில் சேர்த்துக்கிறேன். இப்போ மீன் குழம்பு தாளிச்சிடலாம். இதுக்கு ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். நம்ம கறி வடகம் வேறு சேர்க்கறதுனால அதுலேயும் வெந்தயம் இருக்கும். அடுத்து கறி வடகம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கிறேன். கட்டாயமாக பெரிய வெங்காயம் சேர்க்க வேணாம். ஏன்னா பெரிய வெங்காயத்துக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது, சின்ன வெங்காயத்துக்கு ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. ரொம்ப தோலையும் உரிக்க வேணாம். வெங்காயத்தில் கொஞ்சம் லைட்டாக உரிச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். சில பேர் பூண்டெல்லாம் சேர்த்து வதக்குவாங்க. நாங்கள் வந்து பூண்டெல்லாம் சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம திக்காக கரைச்சி வச்சுருக்க குழம்பை இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இன்னொன்று சொல்லணுன்னா எங்கள் ஊர் வந்து நாகப்பட்டினம். எங்கள் ஊர் நாகப்பட்டினம் மீனுக்கும் குழம்புக்கும் ஒரு தனி டேஸ்ட் இருக்குது. நான் அதே டேஸ்ட்டில் தான் இந்த குழம்ப வச்சுருக்கேன். நாங்கள் இந்த பூண்டு, மல்லிக்கீரை இதெல்லாம் வந்து மீன் குழம்புல சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா மூடி வச்சுருங்க. அதுக்கிடையில் ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, அடுத்தது ஒரு ரெண்டு கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு இந்த குழம்பு நல்லா கொதிக்கிறதுல இதை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணி குழம்புல சேர்த்திங்கன்னா குழம்பு நல்லா வாசனையாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து லைட்டாக கொஞ்சம் கொதிக்க விட்டுறலாம். இந்த இடத்துல மாங்காய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. மாங்காய் சேர்த்து இந்த குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு வந்து இந்தியன் மாங்காய் கிடைக்கல, அதனால தான் நான் இதில் சேர்க்கல. நாங்கள் வந்து மாங்காய் போட்டு தான் இந்த குழம்பு வைப்போம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மீனையும் இதோட சேர்த்துக்கலாம். மீன் சேர்த்ததுக்கு பிறகு குழம்பு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. அதனால தான் குழம்பு வந்து ஃபஸ்ட்டே நல்லா கொதிக்க விட்டு பச்சை வாசனை போனதுக்கு பிறகு தான் நம்ம இதெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் சிம்லையே வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. மீனும் உடையக்கூடாது. அதே சமயத்தில் மீனில் வந்து இந்த குழம்போட இதுவும் இறங்கியிருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எப்பவுமே மீன் குழம்பு வந்து வச்ச அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மீனுக்குள்ளே குழம்போட இது எல்லாம் இறங்கி சூப்பராக இருக்கும். சின்ன மீன்களை தண்ணியாக குழம்பு வைக்கணும். பெரிய மீனை வந்து இந்த மாதிரி திக்காக வைக்கணும். இப்போ ஒரு மீன் கூட உடையில பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக வந்திருக்கு மீன் குழம்புன்னு.
இந்த மாதிரி வச்சு பாருங்கள். நீங்கள் எந்த மெத்தடில் குழம்பு வச்சிட்டு இருந்தீங்கனாலும் அடுத்த தடவை இதே மாதிரி தான் வைப்பீங்க. அவ்வளோ சூப்பரான குழம்பு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பக்கம் மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மசாலா பார்த்தீங்கன்னா அம்மியில் அரைச்சி சேர்த்து வறுக்கிற மாதிரி உள்ள மெத்தடு. இது வேணும்னாலும் கமெண்ட்டில் கேளுங்க. இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் வேணும்னா தொடர்ந்து பிரியமான சமையலறையை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள்.